Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஆட் போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி விஜய் காவேரி அச சுவாமிநாதன் அண்ட் லட்சுமி பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த போஸ்ட் டிஜிட்டல் போஸ்ட் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருந்தோம். இப்போ அனதர் போஸ்ட் ஒன்று கிடச்சிருக்கு. டிஜிட்டல் போஸ்ட் ட்ரெண்டிங்கில் இப்போ வந்து டிஜிட்டல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ இதே தாங்க கம்மி விலையில் அப்படின்ற அந்த மூமெண்ட் இருக்குது. ஸோ நம்ம எல்பி வந்து ரைட் ஹேண்டில் கம்மி விலை, நம்மளுடைய விஜய் வந்து லெஃப்ட் ஹேண்டில் கம்மி விலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஸ்மைலிங்கோட ஒரு கொடுத்துருக்காங்க. சுடிதார் எல்பி வந்து சுடிதார் அண்ட் நம்மளுடைய விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஸ் ஆஃப் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் அண்ட் பேண்ட் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த லுக்கு தான் வந்து ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபுல் இமேஜாக கிடைக்கல, ஆஃப் இமேஜ் மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இமேஜ் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் நம்ம டிஜிட்டல் பேனர் வந்து கிடத்தாங்க இல்லையா, அதில் வந்து இந்த ஸ்டில் இதை பார்க்காதவங்க இந்த வீடியோலையும் சேர்த்து பார்க்கணுன்றதுக்காக போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு டிஜிட்டல் பேனரில் லுக்கிங் குட். ஸோ இது எல்லாருமே நம்ம ஃபேனுக்கு வந்து பயங்கர என்ஜாய்மெண்ட் மூமெண்ட் தான். Because இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பண்ண ஆடை வந்து ட்ரெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஆட் வந்து பயங்கரமாக வந்து உங்களுக்கு வீடை வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக வரும்னு சொல்லிட்டு அவங்க பேஜ்லேயே வந்து டிஜிட்டல் பேனரில் நம்மளுடைய ஃபேன்ஸும் வந்து போட்டுட்ருக்காங்க. எஸ், இந்த ஆடை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க ஃபேன் பேஜ். இதாங்க ஆஸ் ஆஃப் இவங்களுடைய அப்டேட்டு. நம்ம சேனல் Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.